வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைய தினம்
23.09.2021 வியாழக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம்
7ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:03.
நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே இன்று உள்ளது.
மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று காலை 7:25 வரை தூதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 8:04 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்:
மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன்,
துலாமில் சுக்கிரன்,
விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தினம் நமது கடகராசிக்கான கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு காலை 8:10 நகர்கிறார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இன்று 3 கிரக சேர்க்கையும், ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்று 2 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 3ஆம் இடத்தில் இன்று செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவானும் சனி பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றனர். எனவே இன்றைய தினம் கடக ராசிக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான தைரியமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது சப்போர்ட்டை எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமைகிறது என்பதை மனதில் கொண்டு சப்போர்ட் செய்யுங்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் நமது கடகராசிக்கான முக்கியமான இன்றைய தினம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை நான் கூறவிருக்கிறேன். எனவே ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் நலனுக்காக நீங்கள் மிகவும் அக்கறை கொள்ளக்கூடிய நாளாக அமையும். உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பெரிதும் கவனம் செலுத்தும் நாளாக இன்று இருக்கும். உங்கள் குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் என்னென்ன செய்யலாம் என்று யோசித்து அதை சுற்றியே இன்றைய தினம் உங்களது எண்ணங்களை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது கவனம் முழுவதும் உங்கள் குழந்தைகள் மீதே இருக்கும். மேலும் உங்களது பிடிவாத குணமே இன்று உங்களுக்கு சில சிக்கல்களை உண்டாக்கும். அதை மனதில் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது உங்களது பிடிவாத குணத்தை தளர்த்திக் கொள்வது மட்டுமே. உங்களது பிடிவாத குணத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பறிபோகக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை உள்ளதால் நீங்கள் உங்களது பிடிவாத குணத்தை தளர்த்தி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களில் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான பொருட்களை அவர்களை கேட்காமலேயே நீங்களாகவே வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எனவே இன்றைய தினம் உங்களது பிடிவாத குணத்தை கைவிடுவதன் மூலமாகவே அது அனைத்தும் நடைபெற முடியும். இன்றைய தினம் உங்களது தோற்ற பொலிவுகள் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய அழகான தோற்றம் இன்று பிறருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக அமையும். நண்பர்களே, கஷ்டமான நேரத்தில், பண நெருக்கடியான நேரத்தில் உங்களுக்கு சேமிப்பு மட்டுமே கை கொடுக்கும் என்பதை இன்று நீங்கள் உணரக்கூடிய நாளாக அமையும். உங்களது சேமிக்க வைக்கப்பட்ட செல்வம் மூலமாகவே உங்களது கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள் என்பதை நீங்கள் இன்று புரிந்து கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். மேலும் உங்கள் செல்வத்தை சேமிப்பிக்க இன்றைய தினம் நல்ல ஒரு யோசனையை நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக சேமிப்பில் இன்று அதிக அக்கறை கொள்ள வேண்டிய நாளாகவே அமைகிறது. கல்வியை விட்டு கொடுத்து நீங்கள் இன்று விளையாட்டில் அதிக ஆர்வம் கொள்ளக்கூடிய நாளாக அமைய பெற வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களது பெற்றோரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக எதிர்கால நலனை கருத்தில் கொள்ள வேண்டும், கல்வியையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் கருத்தில் கொண்டு நீங்கள் இன்று செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் மனமகிழ்ச்சிக்கும் நீங்கள் இதன் மூலமாக ஆளாக நேரிடலாம். எனவே நீங்கள் இன்றைய தினம் கல்வியில் அதிக ஆர்வம் செலுத்துங்கள். விளையாட்டை விட எதிர்கால நலன் முக்கியம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது பெற்றோரை இதன் மூலம் திருப்திப்படுத்த முடியும். எனவே கல்வி மற்றும் எதிர்கால நலன் இரண்டையும் சமமாக பாவித்து அதை நீங்கள் இன்று கவனமாக இருங்கள். காதல் விவகாரங்களில் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சில தவறான புரிதல் ஏற்பட இன்று வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆலோசனைகளை பெற்று அவர்களுடைய ஐடியாக்களின்படி, அவர்களுடைய திட்டங்களின்படி நீங்கள் இன்று செயல்படுவது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களது திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வருவதற்கான காரணம் உங்களது வேலையில் உள்ள சில அழுத்தங்கள் மட்டுமே. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இன்றைய தினம் அந்த பாதிப்புகள் நீங்கி இன்று திருமண வாழ்க்கை, இல்வாழ்க்கை மிகச்சிறப்பானதாக மாறக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவதால் இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் ஒயிட் கலர். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புத தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அது பிறகு நன்மையில் முடிவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் இழுபறியாக நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்று நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுவதால் மனமகிழ்ச்சியான நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது பழைய நினைவுகளை நீங்கள் அசை போட்டு பார்த்து மனம் மகிழக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. நண்பர்களே, நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையும். உங்களது குழந்தைகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் பழைய நினைவுகளை நீங்கள் அசை போட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாட்களாக உங்களது திறமைகள் மற்றவர்களால் மதிக்கப்படாமல் இருந்தால் இன்று உங்களுக்கு தகுந்த திறமைக்கேற்ற நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையும். உங்களது பணிகளில் நீங்கள் முழுமையான திறமைகளை இன்று வெளிப்படுத்தி சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரத்தில் இழுபறியான செயல்களை கூட இன்று நீங்கள் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அற்புத தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இறுதியில் நல்ல பலன்களை கிடைக்கும் என்பதால் மனமகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் நல்லபடியாக திருப்திகரமானதாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எங்களுக்கு அது உற்சாகத்தை தரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணாத உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.